கடாவில் துயரத்தில் முடிந்த பள்ளி விடுமுறை, பதினாறு வயது இளைஞர் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. ஜலான்குவா முசாங் லோஜிங் சாலையின் எழுபத்தி எட்டாவது கிலோமீட்டரில் சாலை உள்வாங்கியது. இன்று முதல் அனைத்து போக்குவரத்திற்கும் சாலை மூடப்பட்டது. சரவணன் தலைமையில் மரபு கவிதை இரண்டாம் பன்னாட்டு மாநாடு. மலாயா பல்கலைக்கழக தமிழ் பேரவை மற்றும் கியூமிக் இணை ஏற்பாட்டில் சினிமாவுக்கு அப்பால் கலை, சமூகம் மற்றும் படைப்பாற்றல் எதிர்காலங்கள் கலந்துரையாடல். குடிபோதையில் உடலுறவு கொண்டவர்களையே கொசுக்கள் அதிகம் விரும்புவதாக ஆய்வில் கண்டறிவு. மலேசிய தமிழ் படைப்பாற்றல் துறையில் மிக சிறந்த படைப்பாளிகள் உருவானால்தான் நமக்கும் நல்ல படைப்புகள் கிடைக்கும் என மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் கூறியுள்ளார். கோலாலம்பூர் கிறிஸ்டல் கிரவுன் ஹோட்டலில் இரண்டு நாள் விழாவாக நடைபெற்ற மரபு கவிதை இரண்டாம் பன்னாட்டு மாநாட்டை தலைமையுரையாற்றி தொடக்கி வைத்த போது அவர் அவ்வாறு கூறினார். சிற்றிலக்கியங்களின் சிறப்பை தாங்கி நிற்கும் இந்த பன்னாட்டு மரபு கவிதை மாநாடு ஒரு மகத்தான முயற்சியாகும். நமது தமிழ் மொழி வளத்தையும் மரபு கவிதைகளின் செழுமையையும் உலகறிய செய்வதும் நமது கடமையாகும்.
அம்புவியில் மக்கள் அமுதம் அருந்த வைத்த கம்பர் கவியே கவி என்று கவிமணி தேசிகவி நாயகம் பிள்ளை போற்றியுள்ளார்.
அன்பு நெறியில் அறங்கள் வளர்த்திட நல்லதை நாட்டுக, தீமையை ஓட்டுக. நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம்.
கோவிலுக்கு சென்று இறைவனை தொழுவது மிகவும் நல்லது. எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும். அறிவியலுக்கு அவசியமான எண்ணும் இலக்கண அறிவுக்கு அவசியமான எழுத்துமே நமக்கு கண் போன்றவை.
கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கலையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம்.
கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். இரண்டாவது குறள், இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருக்க காய்ந்தவந்தற்று. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்தில் வைக்கப்படும்.
எனவே இதுபோன்ற மாநாடுகள் மூலம் அம்முயற்சியை முன்னெடுக்கும் ஏற்பாட்டுக் குழுவுக்கு தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான சரவணன் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
ஏன்னா இந்த சமுதாயம் மாதிரி பண்பாட்டு விழுமியங்களை தாங்கி நின்ற சமுதாயம் வேற எதுவுமே கிடையாது. எனக்கு இது போன்ற மாநாடுகள் மிக மிக பிடிக்கும். அதுவும் குறிப்பாக நம்முடைய இந்த மாநாடு பன்னாட்டு மரபு கவிதை மாநாடு எனக்கு மிக மிக பிடிக்கும். ஏனென்றால் இங்கே போலியானவர்கள் மிக மிக குறைவு.
அமைப்புகளை வைத்து தங்களை வாழ்விக்க வேண்டும் என்று நினைக்காத உண்மையான இங்கு அலங்காரங்கள்லாம் கிடையாது. பெரிய அலங்காரங்களை பார்க்க முடியாது. நிறைய பேர் இருக்க மாட்டாங்க, ஆனால் நிறைவானவர்கள் இருப்பார்கள். ஒரு மோசமான காலகட்டத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். ஆகவே இன்றைக்கு நம்மிடம் இருக்கின்ற இது போன்ற உண்மையான அமைப்புகளை தாங்கி பிடிக்க வேண்டியது இந்த நாட்டில் இருக்கின்ற தமிழர்களுடைய கடமை. ஏன்னா ஒரு அறிவு சார்ந்த அடுத்த தலைமுறையை உருவாக்கி இருக்கின்றோம். அந்த கவிதையில இன்னும் கொஞ்சம் கவி, நான் வந்து கவிஞர் கிடையாது, ஆனால் நல்ல கவிதை ரசிகன். கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதுவார், இந்த மானிட காதல் எல்லாம் ஒரு மரணத்தில் வாடிவிடும், நம் காதலின் தீபம் மட்டும் இந்த நாள் ஓராயிரம் பார்வையில் உன் பார்வை. நான் பாருங்க, ஞானசேகரன் வந்து அப்படியே ரொம்ப சந்தோஷமா, ஓராயிரம் பார்வையிலே உன் பார்வையை நான் அறிவேன், உன் காலடி ஓசையிலே நம் காதலை நான் அறிவேன் சொல்லிட்டே வந்துட்டு அதில் ஒரு ஒரு வரி போடுவார். அந்த வார்த்தை ஜாலத்தை பாருங்க, இந்த மலர்களின் வாசமெல்லாம் ஒரு மாலைக்குள் வாடிவிடும். அதுல மலருடைய வாசம் அந்த கட்டுறாங்கள மாலை, அந்த ஒரு மாலையில கட்டினதுக்கு அப்புறம் அந்த மாலையோட வாசம் எல்லாம் வாடிவிடும் நீங்க எடுத்துக்கலாம். இல்ல அந்த மலருடைய வாசம் இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள இந்த மலர்களின் வாசம் எல்லாம் ஒரு மாலைக்குள் வாடிவிடும் என்று அந்த சொற்பிரயோகம் இருக்குல்ல, அது வந்து கவியையும் கவியரங்கத்தையும் இன்னும் ஆக நம்மை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டம். ஆக இது போன்ற அமைப்புகளுக்கு நாம் கொடுக்கின்ற ஆதரவு நான் நினைக்கின்றேன் இந்த மொழியையும் இந்த பண்பாட்டு உரிமைகளையும் காப்பாற்றுவதற்கான அடித்தளம் அமைப்பு. ஏன்னா எதிர்காலத்தில் அரசியல்வாதிகளை தாங்கி பிடிப்பார்கள் அப்படின்னு நமக்கு தெரியாது. எப்படி கடந்த காலத்திலே நாம் இந்த நாட்டிற்கு சஞ்சி குழிகளாக வந்த பொழுது அரசியல் இல்லாத நிலையிலும் தமிழ் ஆர்வலர்களும் மொழி ஆர்வலர்களும் எப்படி தாங்கி தோள்மேலே சுமந்து கொண்டு வந்தார்களோ அந்த நிலைமை மீண்டும் வரலாம்.
முனைவர் டாக்டர் குமரன் வேலு, இணை பேராசிரியர் டாக்டர் மனோன்மணி தேவி அண்ணாமலை, மலேசிய தமிழ்நெறி கழகத்தின் திருமாவளவன் உள்ளிட்டோரும் நிகழ்வில் பங்கேற்றனர். நிகழ்ச்சியின் முத்தாய்ப்பாக மூத்த கவிஞர்களான முகிலரசன் திலகவதி தம்பதியருக்கும் இளம் கவிஞர் தங்கமணி சுகுமாரனுக்கும் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மலேசிய தமிழ் புலவர் சங்கம், மலேசிய தமிழ் கவிதை வளர் மன்றம், மலேசிய தமிழ் கல்வியாளர் மகிழ் மன்ற ஏற்பாட்டில் மலேசிய தமிழ் பாவலர் மன்ற ஆதரவுடன் நடைபெற்ற இந்நிகழ்வில் மலேசியா மட்டுமின்றி சிங்கப்பூர், இந்தியாவை சேர்ந்தவர்கள் உட்பட சுமார் எண்பது பேர் பங்கேற்றனர்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிடுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
மலாயா பல்கலைக்கழக தமிழ் பேரவை அண்மையில் இந்திய ஆய்வியல் துறை நூலகம் மற்றும் யுஎம் இந்திய பட்டதாரிகள் அமைப்பான கியூமிக்குடன் இணைந்து சினிமாவுக்கு அப்பால் கலை, சமூகம் மற்றும் படைப்பாற்றல் எதிர்காலங்களை என்ற பட்டறையை நடத்தியது. மலாயா பல்கலைக்கழகத்தின் பண்டிதர் ஜபா நினைவு நூலகத்தில் கடந்த சனிக்கிழமை காலை முதல் மதியம் வரை அப்பட்டறை நடைபெற்றது. பல்வேறு விருதுகளை குவித்த ஜஹாட் படப்புகழ் இயக்குனர் சஞ்சய் பெருமாளும் வானொலி அறிவிப்பாளராக இருந்து இன்று ஐபிபி டிஏஆர் எனப்படும் துன் அப்துல் ரசா ஒலிபரப்பு மற்றும் தகவல் கழகத்தின் கல்வி பிரிவு தலைவராக உள்ள குமரன் சுப்பிரமணியமும் பட்டறையை வழிநடத்தினர்.
உலகத்தில் எங்கேயுமே இல்லாத ஒரு ஸ்கீம் வந்து மலேசியாவில் இருந்தது. எப்படின்னா, நீங்கள் வெளியே எங்கே போனாலும், எந்த எந்த நாட்டுக்கு போனாலும், சினிமாவில் நீங்கள் படத்தை போட்டிங்கன்னா அந்த படம் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலன்னா ரெண்டு மூணு நாளில் சினிமாலேருந்து தூக்கிடுவாங்க. ஆனால் மலேசியாவில் வந்து ஒரு என்ன ஸ்கீம் நல்ல ஒரு விஷயம் அப்படின்னா, கம்பல்சரியாக ரெண்டு வாரம் வந்து ஒரு மலேசியா படங்கள் வந்து செலக்ட் அந்த அந்த ஸ்கீமில் குவாலிஃபை ஆன படங்கள் வந்து கண்டிப்பாக ஓட்டி ஆகணும் அப்படிங்கிற ஒரு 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 ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. ஈராயிரத்தி பன்னெண்டுக்கு மேலே தான் வந்து அது மலாய் மொழி அல்லாத மொழிகள் கொண்டு வந்ததுனால நிறைய தமிழ் படங்கள் வந்து மலேசியாவில் சீன படங்களும் சரி டைரெக்டாக சினிமாவுக்கு வர வாய்ப்புகள் வந்து அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டிவிடியில் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்படி ஒரு காலகட்டம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்பைக்கும் இப்பைக்கும் ஒரு பதிமூணு வருஷம் இருக்கும். ஸோ லிட்ரலி நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நம்மளுடைய ரொம்ப ரொம்ப வருஷம் நம்மளுடைய கிரியேட்டிவ் இண்டஸ்ட்ரி இருக்குன்னு அப்படின்னு சொன்னால் கூட நம்மளோட சினிமா துறை வந்து இப்போ தான் ஒரு பன்னெண்டு வருஷம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப ஒரு யங்கான ஒரு ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லலாம்.
அங்கே டெக்னாலஜி ஒரு ரிவால்யூஷனை நடத்திக்கிட்டு இருக்கு. இப்போ டெக்னாலஜி வரவால தான் சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் உருவாக்கிட்டாங்க. ஓகே, ஒரு கண்டென்ட்டை டெவலப் பண்ணக்குள்ளார நம்மளுக்கு காசு இல்லைன்னா நம்ம டெக்னாலஜியை இம்போர்ட் பண்ண முடியாது நம்மளோட கண்டென்ட் டெவலப்மெண்ட்டுக்கு. So this kind of challenges is happening. அப்புறம் நம்மளுக்கு வந்து விஆர் ஏஆர் எக்ஸ்பீரியன்ஸ், ஓகே, இப்போ ஃபோனில் நீங்கள் அதை கொண்டு வந்துடலாம். வென் கண்டென்ட்க்கு அது கொண்டு வரக்குள்ளார அது உங்களுக்கு காஸ்ட். ஏஆர் விஆர் எப்போதுமே உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ஒரு அனுபவத்தை கொடுக்கும், புதுமையான அனுபவத்தை அது வந்து உங்களுக்கு கொடுக்கும். அந்த இடத்துல இருக்கிற மாதிரி. யார் முன்ன my dear குட்டிச்சாத்தான் கண்ணாடி போட்டு பார்த்தது? மூவி முன்ன my dear குட்டிச்சாத்தான் கண்ணாடி போட்டு பார்க்கறாரு, அது நம்மளை அட்டாக் பண்ற மாதிரி இருக்கும். முன்ன மூவிஸ்ல வந்து தேட்டர்ல அந்த மாதிரி இருக்கும்.
இளைஞர்களை கொள்கை நுண்ணறிவு, வளர்ந்து வரும் வாய்ப்புகள் மற்றும் படைப்பாற்றல் பொருளாதாரத்துடன் இணைப்பதன் மூலம் மலேசியாவின் படைப்பாற்றல் துறையை மறுகற்பனை செய்வதை இந்நிகழ்ச்சி நோக்கமாக கொண்டிருந்தது. இந்த அமர்வு திரைப்படத்துறையை வடிவமைக்கும் முக்கிய கொள்கைகளை வெளிப்படுத்தும், தொழில்துறைக்குள் தொழில் பாதைகளை முன்னிலைப்படுத்தும் மற்றும் மலேசிய படைப்புகளின் எதிர்காலத்திற்கான தங்கள் தொலைநோக்குகளை வெளிப்படுத்த இளம் திறமையாளர்களுக்கு ஒரு தளமாக விளங்கியது. சஞ்சய் பெருமாளும் குமரனும் பட்டறையின் நோக்கம் குறித்தும் பங்கேற்பாளர்கள் கற்றவை குறித்தும் வணக்க மலேசியாவிடம் பகிர்ந்து கொண்டனர்.
நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, எப்போதும் வந்து கிரியேட்டிவ் இண்டஸ்ட்ரியை வந்து த தனியாக பார்ப்பாங்க. அது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி அப்படின்னு மட்டும் பார்ப்பாங்க இல்லையா? இது வந்து ஒரு கம்யூனிட்டி, ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்டு, அதுக்கப்புறம் வெளியே இருக்கிற கியூமிக், இப்போ எல்லாமே சேர்ந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, அதில் என்னென்ன எதிர் என்னென்ன சேலஞ்சஸ் சந்திக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு கான்வர்சேஷன் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க இல்லையா? இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். சினிமாங்கிறது வந்து வெறும் என்டர்டெயின்மெண்ட்டாக இல்லாமல் அதை எப்படி கம்யூனிட்டியோட என்கேஜ் பண்ணுது நிகழ்வு வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக நான் பார்க்குறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஆக்சுவலி.
இண்டஸ்ட்ரியில் இருக்கின்ற எக்ஸ்பர்ட்ஸு, அது துறை சார்ந்தவர்களை அழைத்து மாணவர்களிடையே இந்த ஊடகத்துறையிலையும் இந்த கிரியேட்டிவ் செக்டர், ஃபிலிம் குறிப்பாக சினிமா துறையில் உள்ளூர் படைப்புகளில் எம்மாதிரியான வாய்ப்புகள் இருக்கின்றன, அதே மாதிரி என்ன மாதிரியான சவால்கள் இருக்கின்றன என்பதனை நாங்கள் சேர்ப்பிக்க முடிந்தது. அப்போ தான் அவங்களுக்கு அந்த கேப் தெரியும். உண்மைக்குமே உள்ள மாணவர்கள் படிப்பதும் உண்மையான இண்டஸ்ட்ரியுடைய சூழ்நிலை என்ன என்பதனையும் அவர்கள் புரிந்து கொண்டு அவர்கள் தன்னை வளர்த்து கொள்ள முடியும். அப்புறம் இதோடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது ஃப்யூச்சரில் அப்படின்றதையும் அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஃப்யூச்சர் வந்து ரொம்பவும் பிரைட்டாக இருக்குது. ஆனால் எந்தெந்த துறையில் அவங்க வந்து தன்னை வளர்த்து கொள்ள வேண்டும், ஈடுபட வேண்டும் என்பதனையே இந்த நிகழ்ச்சியில் நம்ம பேசிக்கிட்டோம். அதனால் பல மாணவர்கள் மகிழ்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இதில் நிறைய பயன் இருக்குது, பயன் பெற முடியும் என்பதனையும் அவர்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். இந்த மாதிரியான கலந்துரையாடல்களை அதிகம் செய்யணும். குறிப்பாக இந்த சினிமா துறை, இந்த கிரியேட்டிவ் இண்டஸ்ட்ரியை தவிர்த்து மற்ற மற்ற துறைகளில் என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதனை சம்பந்தப்பட்ட துறை சார்ந்தவர்களை அழைத்து நம்ம பேசினோம்னா இது வந்து நம்ம வந்து ஒரு ஷேரிங் செஷன் அப்படி சொல்லுவோம், ஒரு நாலேஜ் ஷேரிங் சொல்லிட்டு. அப்போ அந்த துறை சார்ந்த மாணவர்களை அழைக்கும் பொழுது நம்ம மாணவர்களுக்கு இந்த விஷயம் போய் சேரும்.
மலேசிய படைப்பாற்றல் துறையின் எதிர்காலம் குறித்த கலந்துரையாடல் மற்றும் பரிமாற்றத்திற்கான ஒரு துடிப்பான இடத்தை உருவாக்கிய இந்நிகழ்வில் பொதுமக்கள், இளங்கலை மாணவர்கள், பட்டதாரிகள் மற்றும் ஆசிரியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஜஹாட் படத்திற்கு பிறகு சஞ்சய் மாச்சாய் ப்ளூஸ் என இரண்டு படங்களை இயக்கியுள்ள நிலையில் ப்ளூஸ் படத்தின் முன்னோட்ட காட்சியுடன் பட்டறை நிறைவு பெற்றது. கொசுக்கடி சர்வசாதாரணமானது என்றாலும் சிலரை மட்டும் கொசுக்கள் கடித்து வாட்டுவது ஏன் என நெதர்லாந்து நாட்டு விஞ்ஞானிகள் ஒரு பகுதி காரணத்தை கண்டுபிடித்துள்ளனர். தலைநகர் ஆம்ஸ்டர்டேமுக்கு அருகே நடைபெற்ற லோலென்ஸ் இசை விழாவில் நானூற்று அறுபத்தைந்து பேர் கொசுகாந்தம் சோதனையில் பங்கேற்றனர். அதில் மதுபானம் குடித்தவர்களையும் முந்தைய இரவு உடல் உறவு கொண்டவர்களையும் கொசுக்கள் அதிகம் விரும்பி கடித்தது தெரிய வந்தது. ஆனால் சன்ஸ்கிரீன் சரும பாதுகாப்பு கிரீம்களை போடாதவர்களையும் காலையில் குளிக்காதவர்களையும் கொசுக்கள் குறைவாக கடித்தன. கொசுக்கள் கவரப்படுவதற்கு வெறும் மூச்சில் வரும் கார்பன் டி ஆக்சைடா எனப்படும் கரியமில வாயு காரணமல்ல. மாறாக உடல் வாசனை, சூடு, காட்சி போன்ற சிக்கலான செய்கைகளையும் அவை தேடி செல்வதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றன.
இதை நன்கு புரிந்து கொள்வதன் மூலம் மலேரியா, டெங்கி போன்ற நோய்களை தடுக்க புதிய வழிகள் கிடைக்கலாம் என்றும் அவர்கள் நம்புகின்றனர். ஆனால் இப்போது நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், மதுபானம் குடித்து பாட்டி முடித்தவர்களால் கொசுக்களுக்கு விருந்துதான் என்பதாகும்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ பதினாறுல இருந்து இருபத்தி ஒன்று செப்டம்பர் வரை வில்லேஜ் மால் சுங்கை பத்தானி கடாவில் எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட், ஹோல்சேல் விலையில் பொருட்கள், லேட்டஸ்ட் கோலிவுட் பாலிவுட் கலெக்ஷன்ஸ், நூறுக்கும் அதிகமான ரசிக்க ருசிக்க viral food choices, sari, Punjabi suits, lehenga, kurta, kurtis, accessories, home decor அனைத்தும் உண்டு. வில்லேஜ் மால் சுங்கை பத்தானி கடாவில் திரண்டு வாருங்கள், ஷாப்பிங் செய்யுங்கள். மெகா தீபாவளி ஷாப்பிங் தொடங்கியாச்சு.
கால்ஃப் பிரியர்களே, ஒரு நல்ல நோக்கத்திற்காக உங்கள் திறமையை காட்ட தயாராகுங்கள். வணக்கம் மலேசியா சேரிட்டி கால்ஃப் ஈராயிரத்தி இருபத்தைந்து வரும் அக்டோபர் மூன்றாம் தேதி சுங்கை புலோ கிளப் ரஹ்மான் புத்ரா மலேசியாவில் நடைபெற உள்ளது. டி ஆஃப் மதியம் ஒரு மணிக்கு. பதிவுக்கான இறுதி நாள் செப்டம்பர் இருபத்தி மூன்று. கியூஆர் கோட்டை ஸ்கேன் செய்து இப்போதே பதிவு செய்யுங்கள். வணக்கம் மலேசியா சேரிட்டி கால்ஃப் ஈராயிரத்தி இருபத்தைந்து. விருப்பமும் நோக்கமும் ஓரிடம் இணையும் களம். வணக்கம் மலேசியா, சமூகத்தை ஒன்றிணைக்கிறது.
நேற்று கடாசிக் அருகில் உள்ள லதா முங்குவாங்கில் விடுமுறையை கழிக்க நண்பர்களுடன் அருவியில் உல்லாசமாக குளித்துக் கொண்டிருந்த பதினாறு வயது மாணவர் ஒருவர் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தார். தகவல் கிடைத்த உடனேயே சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு குழுவினர் உடனடியாக மீட்பு பணி வேலைகளில் ஈடுபட்டனர். மயக்க நிலையில் இருந்த அந்த இளைஞரை பொதுமக்கள் கண்டுபிடித்து சுகாதார பணியாளர்களிடம் ஒப்படைத்த பின்னர் அவர் உயிரிழந்தது உறுதி செய்யப்பட்டது. இந்நிலையில் மேல் நடவடிக்கைகளுக்காக சிறுவனின் உடல் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் Beyond Deepavali Expo K S L Esplanade Mall Bandar Bestari கிளாங்கில் பதினெட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் மாலை மணி ஆறு தொடக்கம். உங்களை மகிழ்விக்க விஜய் டிவி மகாநதி சீரியல் ஃபேம் காவிரியினும் லட்சுமி பிரியா, கிங் ஆஃப் சம்பரா டாக்கி ராகவின் புத்தையா மற்றும் Revathi, N M Lingesh, Nanda dance academy, Om Sri Pandimuni Urumi Melam, life wires band, S S R dancers, Shavira arts dancers, K S L Esplanade Mall Bandar Bestari கிளாங்கில்.
Jalan குவாமுசாங் லோஜிங் எழுபத்தி எட்டாவது கிலோமீட்டரில் சாலை உள்வாங்கியதால் இன்று முதல் அனைத்து போக்குவரத்திற்கும் அந்த சாலை மூடப்பட்டது. அடுத்த அறிவிப்பு வரை அந்த சாலை அனைத்து வாகனங்களுக்கும் மூடப்பட்டுள்ளதாக பொதுப்பணித்துறை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தது. சாலை பயனர்கள் பரிந்துரைக்கப்பட்ட மாற்று வழிகளை பயன்படுத்தும்படி கேட்டுக்கொள்ளப்படுவதோடு எப்போதும் கவனமாக இருப்பதோடு தங்கள் பயணங்களை திட்டமிடவும் வலியுறுத்தப்படுகின்றனர்.
குவா முசாங்கில் இருந்து பஹாங்கிற்கு சுங்காய் கோயான் வழியாக ரிங்லட், தாப்பா மற்றும் பேராவின் ஈப்போ வழியாக சாலை பயனர்கள் மாற்றுப்பாதையை பயன்படுத்தலாம். செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி ஏற்பட்ட நிலம் உள்வாங்கிய சம்பவம் இதுவாகும். இதனால் குவா முசாங்கில் இருந்து தானாத்திங்கி லோஜிங் வரையிலான பாதை ஒரு தடமாக மூடப்பட்டது. சம்பந்தப்பட்ட இடத்தில் முதல் முறையாக நிலம் மூழ்கிய சம்பவம் கடந்த ஆண்டு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி கண்டறியப்பட்டது. இதனால் அந்த சாலை அனைத்து வாகனங்களுக்கும் மூடப்பட்டது. அதைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி முதல் முறையாக நிலம் உள்வாங்கிய இடத்தில் இருந்து ஐந்து மீட்டர் தொலைவில் அதே இடத்தில் ஒன்பது மீட்டர் ஆழம் கொண்ட இரண்டாவது முறையாக நிலம் உள்வாங்கியது. கூடுதலாக மார்ச் பதினைந்தாம் தேதி கடந்த ஆண்டு நவம்பர் மாதத்திற்கு பிறகு மூன்றாவது முறையாக அதே இடத்தில் மற்றொரு மூழ்கும் குழி ஏற்பட்டதாக கூறப்படுகிறது.